உண்மையில நான் வந்து இப்போ ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா நாம் சாப்பிட்ற உணவு தரமான உணவா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேங்க. புரியலையா? சாப்பிட சாப்பிட எனர்ஜி உள்ளே போய் உடம்புல எல்லாம் பூருங்க. விதைகளும் சரியில்லை, விவசாயமும் சரியில்லை, பொருள் தயாரிப்பும் சரியில்லை, சமைக்கவும் தெரியல, சாப்பிடவும் தெரியல. வலி இருக்கும்போது ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. ஆமாங்க, இந்த நோட்ஸ் எல்லாம் இருக்குங்களா, +1 +2க்கு நோட்ஸ் தயார் பண்ணுற அளவுக்கு அறிவு இருக்கிற ஒரு ஆசிரியருங்க. வாழ்க வையகம். நாம் சாப்பிட்ற உணவு தரமான உணவா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்கிறேங்க. பல்லு வலி இருக்கிற ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட சொல்லுங்க. இது ஒரு டெஸ்ட்டுங்க. பல்லு வலி இருக்கிற ஒருத்தரை ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட சொல்லுங்க. அங்கே இருக்கிற உணவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சோன்னே அவர் பல்லு வலி அதிகமானால் அந்த உணவு சரியில்லை என்று அர்த்தம். பல்லு வலி இருக்கிற ஒருத்தரை கூட்டிகிட்டு போய் இப்போ நான் சொல்கிறேன் இல்லைங்களா, இந்த உணவகத்தில் சாப்பிட சொல்லுங்க. சாப்பிட சாப்பிட பல்லு வலி குறையுங்க. புரியலையா? சாப்பிட சாப்பிட எனர்ஜி உள்ளே போய் உடம்புல எல்லாம் பூருங்க. ஆமாங்க, ஆர்கானிக் அவ்வளோ பவர் இருக்குங்க. என்ன கேட்டால் உணவு மட்டும் ஆர்கானிக்காக மாறிடுச்சுன்னா எல்லா நோயும் குணமாயிருங்க. நோய்க்கு வைத்தியமே தேவையில்லைங்க. விதைகளும் சரியில்லை, விவசாயமும் சரியில்லை, பொருள் தயாரிப்பும் சரியில்லை, சமைக்கவும் தெரியல, சாப்பிடவும் தெரியல. எப்படிங்க உருப்படுறது? பாருங்க, 5 விஷயத்தில் கோட்டை விட்றாங்க. இதெல்லாம் விட்டுட்டு அப்புறம் மருந்து மாத்திரை ஏங்க தேடணும்? எனவே புரிந்து கொள்ளுங்கள், நல்ல உணவு சாப்பிட்டா தலைவலிக்கும் போது ஒரு உணவை சாப்பிட்டோம்னா தலைவலி குணமாச்சுன்னா அந்த உணவு நல்லது. பல்லு வலிக்குது, மூட்டு வலிக்குது, ஆமாங்க, வலி இருக்கும்போது ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து ஒரு நல்ல ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. ஆமாங்க, யாருக்காவது வலி இருக்கா கூட்டிகிட்டு வாங்க, நான் இந்த மாதிரி ஆர்கானிக்காக சமைச்சு கொடுக்க சொல்கிறேன், சாப்பிட்டு பாருங்க, உடனே அந்த வலி குறையுங்க. அதாங்க உணவு, உணவே மருந்துங்க. உண்மையில நான் வந்து இப்போ ரொம்ப எமோஷ்னலாக பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அந்த உணவு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்ததுங்க. அவர் அவ்வளோ வாழ்த்துற பாராட்டுற சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு ஆசிரியராக, ஆமாங்க, அவர் வந்து எம்எஸ்சி பிஎட் முடித்தவருங்க. 13 வருஷம் ஆசிரியராக வேலை செஞ்சு இந்த நோட்ஸ் எல்லாம் இருக்குங்களா, +1 +2க்கு நோட்ஸ் தயார் பண்ணுற அளவுக்கு அறிவு இருக்கிற ஒரு ஆசிரியருங்க. அதை முழுமையாக விட்டுட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்து நடத்திட்டு இருக்காருங்க. பெரிய லாபமே இல்லைங்க. அவர் மனைவி ஒரு டீச்சருங்க. அவங்க மனைவி இலக்கியா அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து எம்ஏ எம்எட் படித்து டீச்சர். கணவன் மனைவி 2 பேருமே டீச்சர், வாத்தியார். அந்த வேலையை விட்டுட்டு ஹோட்டலுக்கு வந்து இந்த ஆர்கானிக்கான உணவு கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தில் புத்தி, ரத்தம் எல்லாத்தையும் அவர் ஊறி இருக்குங்க. அதை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டேங்க. புத்தி, ரத்தம், உயிர் எல்லாத்துலேயுமே அந்த ஆர்கானிக் எப்படியாவது உணவை கொண்டு போய் சேர்த்தணுங்கிற எண்ணத்தோட ஒரு ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறாருங்க. கண்டிப்பாக அந்த ஹோட்டல் நான் பார்த்த வரைக்கும் காலையில் பார்த்தேன், மதியம் பார்த்தேன், நைட்டு பார்த்தேன், யாருமே இல்லைங்க. நான் மட்டும் தாங்க போய் உட்காந்து சாப்பிட்ருப்பேன். ஒரே ஒரு தடவை 2 பேரும் வந்தாங்க, அவ்வளோதான். யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக நஷ்டம் தாங்க போயிட்டுருக்கோம். ஆனால் அதை விடாமல் இன்னும் அந்த ஆர்கானிக் விஷயத்தை கொண்டு போய் சேர்த்தணுங்கிறக்காக விடாமுயற்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் திட்டுறாங்க, அப்பா அதை விட்டுட்டு போப்பா, எங்கேயாவது வேலைக்கு போங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் கேட்கலிங்க. அவரோட மனைவி, குழந்தை, அவங்க அம்மா எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த ஹோட்டல் நடத்திட்டு இருக்கிறாங்க. வாழ்த்துறங்க, பாராட்டுறங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, கெட்ட விஷயத்தை திட்டுறதை இனிமேல் விட்டு விட்டு நல்ல விஷயம் செய்கிறவங்கள பாராட்டி அவங்கள மேலே கொண்டு வந்துட்டா இல்லை யோசிப்பாங்களா இல்லை? இந்த வீடியோ பார்த்தால யோசிப்பாங்களா இல்லையா? மற்ற ஹோட்டல் நடத்துகிறவங்க நம்ம ஹோட்டலை பற்றி இவர் பேசவே இல்லையே, இந்த ஹோட்டலை பற்றி ஏன் பேசுகிறாரு அப்படின்ட்டு எல்லாரும் மாறுவாங்களா இல்லையா? அதுக்காக தாங்க இந்த பதிவு. ஆமாங்க, அந்த ஹோட்டலுக்கு பின்னால் ஒரு இடங்க, அங்கே விவசாயம் பண்ணுறாருங்க. நான் போய் பார்த்தேன். அங்கே பார்க்கும் பொழுது நாட்டு புளிச்சக்கீரை செடி இருந்துச்சு, சாதா புளிச்சக்கீரை, நாட்டு வெள்ளை பொன்னாங்கண்ணி, முடக்கத்தான் கீரை, தூதுவளைக்கீரை, தண்டுக்கீரை, பிரண்டை, சுண்டைக்காய், கொத்தவரங்காய், கருநொச்சி, இதெல்லாம் கண்ணில் பார்த்தேங்க. பார்த்து ஃபோட்டோ எடுத்தேன். ஆமாங்க, அவர் விவசாயம் பண்ணிருக்காரு. இன்னும் நிறைய பண்ண போகிறார், நிறைய வச்சுருந்தாராம். ஏதோ சிலதெல்லாம் வந்து காற்றுல விழுந்துருச்சுன்னு சொல்லி நல்லா பாருங்க, விவசாயமும் பண்ணிட்டு அதில் இருக்கிற பொருளை வச்சு ஹோட்டல் நடத்திட்டு இருக்காருங்க. முழுமையாக நீங்கள் போனீங்கன்னா பார்க்கலாம். போய் அவங்க எப்படி செய்கிறாரு, என்ன பண்ணுறாருன்னு நீங்கள் பார்க்கலாங்க. ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. விவசாயத்தையும் பார்க்கலாம், சமையல் பண்ணுறதையும் பார்க்கலாம், நல்ல உணவும் சாப்பிட்லாம். ஒரு அருமையான வாய்ப்பு. ஒரு நாள் நைட்டு போனேங்க. நைட்டு போகும்போது அது சொல்லாமல் கிளம்புது. எப்பவுமே நான் அவருக்கு ஃபோன் பண்ணவே மாட்டேன், திடீர்னு போய் பார்ப்பேன். போய் நைட்டு போனால் இட்லிங்க, பாரம்பரிய இட்லி, பணியாரம், சட்னி, சாம்பார்லாம் வச்சுருந்தாருங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. சாப்பிடும்போதே உடம்பு அப்படி நல்லா ஒரு அதை சாப்பிடும்போது அதுங்க வர வர நான் ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டேங்க. என்கிட்ட நீ கண்ணை மூடி ஒரு உணவு கொடுங்க, சாப்பிட்டு முடிச்சோன்னா நல்ல உணவாக கெட்ட உணவாக சொல்லிடுவாங்க. இதுக்கெல்லாம் பெரிய டெஸ்ட்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. நாம் சுத்தமாக இருந்தால், நாம் ஆரோக்கியமாக இருந்தால், நம் பிரபஞ்சத்தோட கனெக்ஷனில் இருந்தோம்னா ஒரு உணவை சாப்பிடும் பொழுதே அது நல்லது கெட்டது சொல்லிடும். கெட்ட உணவு உள்ளே போகவே போகாது. சாப்பிடும்போது நமக்கு பிடிக்கலையா விட்டுருங்க, அவ்வளோதான். புரிந்து கொள்ளுங்கள். சாப்பிடும்போதே தெரியுதுங்க அதோட எனர்ஜி எப்படி இருக்குன்னு. பொதுவாக சாப்பிட்டு முடிஞ்சோன்னா கண்ணு பளிச்சுன்னு தெரிஞ்சுச்சுன்னா நம்ம நல்லா சாப்பிட்ருக்கோன்னு அர்த்தங்க. சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அப்படி டல்லாக இருந்துன்னு வச்சுக்கங்களேன், நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா இல்லைன்னு அர்த்தங்க. எனவே இந்த இரண்டு ஆசிரியர்களையும் பாருங்க, வாத்தியாருக்கா கணவன் மனைவி ரெண்டு பேரும் வாத்தியார், வேலையை விட்டுட்டு ஹோட்டல் வச்சுருக்காங்க. எனவே மீண்டும் சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேங்க, ஊரில் இருக்கிற ஹோட்டல் 100ல் 99 ஹோட்டலில் சாப்பாடு நல்லா இல்லைங்க. நல்லா இல்லைன்னு சொல்கிறத விட கேவலமாக இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. நானும் போய் சாப்பிட்டு பார்க்குறேங்க, வாயில் வைக்க முடியலைங்க. தேங்காய் சட்னியில் தேங்காய் புண்ணாக்க போட்டிருக்காங்க, சாம்பாரில் பருப்பே இல்லைங்க, எதையோ கலந்து ஊற்றிருக்காங்க, எதுவுமே சரியில்லைங்க. சாப்பிட்டா எனர்ஜியே இருக்கிறது இல்லைங்க. காசு மட்டும் வாங்குறாங்க. கார் பார்க்கிங் வந்து எக்ஸ்கியூஸ் மீ சொல்லிட்டு கோட்டெல்லாம் போட்டு காரை வாங்கி வேலட் பார்க் பண்ணுறாங்க. ஒரு மேனேஜர் வந்து சார் வந்து உட்காருங்க அப்படிங்கிறாங்க. ஏசி போட்டிருக்காங்க, சோபா போட்டிருக்காங்க, சப்ளையர்லாம் நல்லா ட்ரெஸ் போட்டு எல்லாம் இவ்வளோ விஷயத்தை கவனித்தவங்க சாப்பாட்டை கோட்டை விட்டுறாங்க. அதுக்கு மட்டும் காரணம் சொல்கிறாங்க. ஏன் எங்கள் ஹோட்டலில் அதிகமாக நாங்கள் காசு வாங்குறோம்னா, எனக்கு ஒரு கேப்டன் இருக்கார், சர்வர் இருக்கார், ஆம்பியன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஏசி போட்டிருக்கேன்னா அதெல்லாம் இப்போ யார் கேட்டா? உணவு முதல்ல குவாலிட்டி முக்கியங்க. உணவு சாதாரண ரோட்டோரமாக இருக்கிற ஒரு கடையில் போய் நான் சாப்பிட்றேங்க, நல்லா இருக்குங்க. சாப்பிட்டெல்லாம் இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்டா 32 ரூபா அப்படிங்கிறாங்க. இதே பெரிய ஹோட்டலில் சாப்பிட்டா 450 ரூபா அப்படிங்கிறாங்க. இங்கே அவ்வளோ நல்லா இருக்குது. ஆமாங்க, பல சின்ன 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 ஹோட்டல் இருக்குங்க. ஒரு அம்மா அப்பா சமைச்சிட்டு இருப்பாங்க, நல்லபடியாக சமைச்சு கொடுக்குறாங்கங்க. பெரிய ஹோட்டல் யாருமே சரியில்லைங்க, ரொம்ப ரேராக தான் இருக்குது. இப்படி ஊரில் உள்ள ஹோட்டல்களில் 99 ஹோட்டலில் சாப்பாடு கேவலமாக இருக்கிறது. 1% ஹோட்டல் இருக்குது. அது எல்லா ஊர்லேயும் நோட் பண்ணி வச்சு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்ல போகிறேங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் நான் பார்த்து வச்சுருக்கேன். இப்போ தான் ஆரம்பிக்கிறேன். இருக்கிறதுலே பெஸ்ட் முதல் முதல் இந்த ஹோட்டலை பற்றி ஏன் நான் பேசுகிறேன்னா, இருக்கிறதுலே இதுதாங்க நான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன். இன்னும் நிறையா ஊரில் இந்த மாதிரி நல்ல நல்ல ஹோட்டல்களை பார்த்து வச்சுருக்கேன். அதை ஒவ்வொன்றும் உங்களுக்கு சொல்கிறேங்க. மீண்டும் சொல்கிறேன், கெட்ட விஷயத்தை பற்றி பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் இனிமேல் நல்ல விஷயத்தை நாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும் பொழுது எல்லோரும் ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு மாறுவாங்க அப்படிங்கிறது தான் நமது நோக்கம். எனவே சிவப்பரிசி பாரம்பரிய சிவப்பரிசி உணவகம், ரெட் ரைஸ் restaurant நடத்தி கொண்டிருக்கும் சம்பத் அவர்களுக்கும் அவர்களது மனைவி இலக்கியா அவர்களுக்கும் குடும்பத்தின் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எனவே இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சின்ன சேலம் நத்தக்கரை தலைவாசல் டோல்கேட் இருக்கும். நல்லா கவனிங்க. இப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சென்னையிலேருந்து நீங்கள் போகிறீங்கன்னா டோல்கேட்டுக்கு முன்னாலேயே லெஃப்ட் சைடில் இந்த ஹோட்டல் இருக்கும். டோல்கேட்டுக்கு கொஞ்சம் முன்னால் லெஃப்ட் சைடில் இருக்கும். இதே நீங்கள் சேலத்துலேருந்து போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டோல்கேட்டை தாண்டி லெஃப்ட் சைடில் இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்னையிலிருந்து வரும் பொழுது, சென்னையிலிருந்து நீங்கள் போகும் பொழுது டோல்கேட்டுக்கு முன்னால், அதாவது உளுந்தூர்பேட்டையிலிருந்து நீங்கள் போகும் பொழுது, கள்ளக்குறிச்சியிலிருந்து போகும் பொழுது டோல்கேட்டுக்கு முன்னால் லெஃப்ட் சைடில் இந்த ஹோட்டல் பெரிய போர்டு இருக்கும். நீங்கள் புகைப்படத்தை பாருங்கள். இதே வந்து நீங்கள் ஆத்தூர் சேலத்துலேருந்து வர்றீங்கன்னா டோல்கேட்டு தாண்டி இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோங்க. திரு சம்பத் அவர்களுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன். நீங்கள் அவருக்கு வாய்ப்பு இருந்தால் கூப்பிட்டு வாழ்த்து சொல்லுங்கள். ஒருவேளை அந்த ஹோட்டல் கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட அட்ரஸ் கேட்டுக்குங்க. அவருடைய தொலைபேசி எண் 9578842280, 9578842280. அன்பு நண்பர்களே, மீண்டும் திரு சம்பத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். பல வருட உழைப்பு, ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஒரு ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிடலாம், வேறு வழி இல்லைங்கிற மாதிரி அந்த கடன்லாம் வாங்கி நடத்த முடியாமல், ஏன்னா ஆர்கானிக் உணவுக்கு யாருமே வரதில்லைங்க. இதே பரோட்டா சால்னா போட்டு அடித்து கொத்து பரோட்டா போட்டு வச்சுன்னு வச்சிங்களேன், 10 வண்டி வந்து நிற்கிது, எல்லாம் அடித்து பூஜி சிக்கன் மட்டன் போட்டு அடித்து போயிட்டே இருக்கிறாங்க. ஒரு ஆர்கானிக் ஹோட்டலுக்கு மரியாதையே இல்லைங்க. ஆல்மோஸ்ட் ஒரு கடன்லாம் வாங்கி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் லைட்டு போட்டு பார்க்குறாரு, ஆஃப் பண்ணி பார்க்குறாரு, போர்டு வச்சு பார்க்குறாரு, யாருமே வரலிங்க. எனவே நாம் அதை ஆதரிக்கணுங்க. எனவே அவரது இத்தனை வருட உழைப்பு, நான் சொன்னேன், இந்த உழைப்பு வீணாக போகாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், நான் யூடியூப்பில் போடுறேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஹோட்டலுக்கு ஆள் வருவாங்க. இத்தனை வருஷம் உழைப்பு, அவரோட அறிவு, இதை கண்டிப்பாக நான் மதிக்கணுங்க. வைத்தியம் நிறைய வைத்தியம் கற்று வச்சுருக்கிறாருங்க. என்ன கேட்டாலும் பதில் சொல்கிறாருங்க. எவ்வளோ விஷயம் பேச, எல்லா விஷயம் தெரிஞ்சு வச்சுருக்கிறாருங்க. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு 5 பேர் 10 பேர் சாப்பிட்ற ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. எனவே நாம் அவர்களை ஆதரிப்போம். இதுபோல் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு ஊரில் சிறந்த முறையில் ஹோட்டல் நடத்துகிறவங்கள நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேங்க. எனவே சிகப்பரிசி பாரம்பரிய உணவகம், ரெட் ரைஸ் restaurant, சம்பத் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த பக்கம் போனீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை எல்லாரும் போய் பார்த்துட்டு வாங்க.
எனவே தயவு செய்து ஹோட்டல் முதலாளிகள் தயவு செய்து ஒரு முறை ஒரு ஹோட்டலுக்கு போங்க, அப்படி கொஞ்ச நேரம் பேசுங்க, கொஞ்சம் திருந்துங்க. நம்ம எவ்வளோ சம்பாதிக்கலாம், ஓகே, 450 பிரான்ச் வச்சுருக்கிறது முக்கியம் இல்லை. நாலே நாலு ஹோட்டல் வச்சாலும் நல்ல உணவாக கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எனது வேண்டுகோள். நிறைய பேர் பேசுகிறாங்க, நான் வந்து அவ்வளோ பிரான்ச் வச்சுருக்கேன், அவ்வளோ பிரான்ச் வச்சுருக்கேன்னு. எவ்வளோ பிரான்ச் வச்சு என்ன பிரயோஜனம்? நிறைய சம்பாரிச்சு இப்போ என்ன பண்ணுறீங்க? ஒரு ஹோட்டல் வச்சாலும் நல்ல உணவு கொடுங்க, கண்டிப்பாக நடத்த முடியுங்க. இப்படி நிறையா ஹோட்டல் இருக்குது. ஒவ்வொரு ஹோட்டலாக உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். இப்பொழுது பாரம்பரிய சிவப்பரிசி உணவகத்திற்கு நாம் வாழ்த்துக்கள் சொல்லுவோம், பாராட்டு சொல்லுவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar.